கொலாபரேஷன் அது எவன்ட்ட சண்டையோ அவன்கிட்டையும் நேர போய் பேசி ஒரு முடிவுக்கு வருது இந்த நடுவில் இருக்கிற ஆட்களை மாத்திரம் தயவு செஞ்சு நம்பாது இவன் அந்த சொல்லி அந்த ஆள் சொல்லி நம்பாள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அவாமன் தின்னுடுவான் நாற்பத்தஞ்சு லட்சம் அங்கேயே போயிடும் யாரோட பிரச்சனையோ நேரே அணுகி பேசுவதில் நன்மைகள் இருக்கிறது ஜெஃப்ரி ஆர்ச்சர் என்னுடைய கேன் அண்ட் ஏபிள் என்கின்ற ஆங்கில நாவல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வந்திருக்கிறது ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அதை சிபாரிசு செய்கிறேன் தயவு செய்து அதை படிங்கள் பெரிய நாவல் ஆனால் அதை விட சுவாரஸ்யமாக எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கவே முடியாது கேன் ஏபிள் ரெண்டு பேர் உறவுக்காரன் கிடையாது சொந்தக்காரன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது ஒத்தன் ஒத்தம் பார்த்துக்கிட்டதே கிடையாது ஒத்தம் பேங்க் அதிகாரி இன்னொருத்த சிறுதொழில் தொழில் செய்யறதுக்கு வரான் இந்த பேங்க் அதிகாரி இவனோட அப்ளிகேஷனை பார்த்து லோனை ரிஜெக்ட் பண்ணிடான் இவ்வளவுதான் சார் நடக்குது லைஃப் லாங் ரெண்டு பேருக்கும் விரோதம் முற்றிக்கொண்டே போகிறது இவனும் ரொம்ப பெரிய ஆளாட்டான் இவனும் ரொம்ப பெரிய ஒத்தனை ஒத்தன் வெட்டிக்கிட்டே இருக்கான் இருக்கான் அவன் நடந்த பாதையில் இவன் வந்து வெடி வைக்கிறான் இவன் நடக்கிற பாதையில் அவன் குழியை வெட்டுறான் அப்படி ஒரு அறுபது வருஷ பகை இவன் பையனுக்கும் இவன் பையனுக்கும் பகை இவன் பேரனுக்கும் அவன் பேரனுக்கும் பகை பரம்பரை பரம்பரையாக தொடர்கிறது கடைசியில ரெண்டு பேருக்கும் ரொம்ப வயசாயிருச்சு ஒரு பார்க்கில் மீட் பண்ணிக்கிறாங்க போறான் அவன் ஹேட்டை எடுத்து இவனுக்கு இங்கிலீஷ்காரங்களாம் தான் வணக்கம் சொல்லுவாங்க தொப்பி எடுத்து இப்படி வணக்கம் சொல்லுவாங்க ஹேட்டை எடுத்து வணக்கம் சொன்னான் அப்ப இவன் நினைச்சுக்கிட்டான் நான் என்ன காரணத்துக்காக நான் அறுபது வருஷம் இவனோட சண்டு போட்டு என் வாழ்க்கையில் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினச்சான் இந்த ஞானம் முதல்லையே வந்திருந்தா

சுபாவம் வந்துடும் பிள்ளைங்களா நல்ல கவனி நான் சொல்லு அது மாதிரி அக்செப்ட் இது முரண் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள் சில முரண்களை முழுமையாக தவிர்த்து விடுங்கள் பைபாஸ்ல போற மாதிரி சில முரண்களை அதோடு வாழ பழகுங்கள் முள்ளம்பன்றியோட முள் இருக்குல்ல அதோட தான் முள்ளம்பன்றி வாழும் ஒரு முள்ள முள்ளமன்றிகள் கூட்டமாக வாழும் நண்பர்கள் உங்களுக்கு தெரியுமா ஏன்னா ரொம்ப குளிர் தான் முள்ளம்பன்றி இருக்கும் கூட்டமாக ஒன்றை ஒன்று கட்டி தான் இருக்கும் முள்ளமன்றி ஒரு முள்ளமன்றி கோவம் வந்துருச்சு பாரு இவன் குத்திக்கிட்டே இருக்கான் என்ன நேசமா போறவா குத்திக்கிட்டே இருக்கான் என்ன நான் இவனோடய இருக்க மாட்டேன் நான் தனியாக போயிருக்கேன் தனியாக போயிருச்சு இப்போ யாருமே குத்தலை நிம்மதியாக இருக்கு ஆனால் குளிரில் முள்ளம்பன்றிகளால் தனித்து வாழவே முடியாது ரெண்டு மணி நேரத்தில் செத்து போச்சு இப்போ முள் பரவாயில்லையா தனியா போய் குளிர்ல இருந்து இறந்தது பரவாயில்லையா என்றால் முல்லை சில சமயம் சகித்துக்கொள்ள சில முட்கள் நம் கூடவே பிறந்தவை நாமே சில சமயம் மற்றவர்களுக்கு முள்ளாக இருக்கிறோமே அதை அவர்கள் சகித்துக் கொள்ளுகிறார்களே அப்போது நாமே சகித்துக் கொள்ள கூடாது அக்செப்ட் பண்றது அவங்க அப்படிதான் அவங்க சுபமாதாம் அது அப்படியே ஒத்துக்கோம்மா அவங்க சுபாவம் அப்படி என் சுபாவம் எப்படி நானும் அவனை மாதிரி மாறக்கூடாது நான் நானாக இருக்கணும் அவன் அவனாக இருக்கட்டும் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கணும் இருந்துட்டு போகிறோம் என்ன இப்போ என்னம்மா ஐயா எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் வாழப்போகிறேன் என்னம்மா அக்செப்ட் பண்ணிக்கோம்மா அவ்வளோதான் அக்செப்டன்ஸ் மூணாவது என்ன சொன்னேன் காம்ப்ரமைஸ் கொஞ்சம் விட்டு கொடுங்க உங்களுக்கு கிடைப்பது கொஞ்சம் கம்மியானால் கூட ஒரு ஒரு பகையை தவிர்ப்பதற்காக ஒரு சண்டையை நிறுத்துவதற்காக எனக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைச்சா கூட போறும் சாமி நம்ம உறவு விட்டு போகக்கூடாது சாமி சொல்கிறோம் பாருங்கள் அது காம்ப்ரமைஸ் கொலாபரேஷன்ன்றது பெரும்பாலும் வீடுகளில் கொலாபரேஷன் நடக்காது ஏன்னா வீட்டில் சொல்கிறாங்க கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனையா உடனே ஒரு டாக்டர் வந்துடுவார் டிவியில் எல்லா பிரச்சனையும் நீங்கள் பேசி சரி செய்து கொள்ளலாம் ஒரு பிரச்சனையை கூட பேசி சரி செய்ய முடியாது கணவன் மனைவிக்குள்ள ஏமா இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் பேசி சால்வ் பண்ணலாம் உட்காரும் இப்ப என்னம்மா உனக்கு கோவம் என்ன கோவம் முந்த நாள் என்ன நடந்தது முந்த நாள் என்ன நடந்தது ஒரு நியாபகம் முந்த நாள் என்ன நடந்தது ஓ அதுவே மறந்துட்டீங்களா போன மாசம் உங்க அம்மா போன் பண்ண சொன்னாங்க போன மாசம் அம்மா போன் பண்ணாங்களா எனக்கு தெரியல ஓ அதுவும் தெரியாத மாதிரி நடிப்பீங்க நீங்க எல்லாம் ஒரே குழு எனக்கு தெரியாது அது ஆறு மாசம் முன்னாடி உங்க அக்கா வந்து ரெண்டு நாள் இருந்தாங்களே அப்ப என்ன நடந்தது இந்த மனுஷனுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியும் அந்த அம்மா நூறு பட்டியல் போடு இது பேசி சமாளி சால்வ் பண்ற பிரச்சனையா இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு என்ன வழி ஒண்ணுமே பேசாம இருக்குது தானா சரியாயிரும் அந்த அம்மா எவ்வளோ நாள் மேலே பார்த்துக்கிட்டே சோறு ரெடியாக இருக்குன்னு சொல்லும் மூணு நாள் சொல்லும் நாலாவது நாள் அதுக்கு வேறு வேறு வேலை இருக்குதுல்ல பாவம் அதோடைய ப்ரஷர் அதுக்கு ஏன் நீங்கள் போட்டு வலையை பார்த்துக்கிட்டா சாப்பிடுவீங்களா நல்ல இலையை பார்த்து சாப்பிட்டா என்ன அம்மா நீ இலையை பார்த்து சோறு போட்டால் நானும் இலையை பார்த்து சாப்பிட்றேன்னு சரி ஏன் நீ போட்டு வலையை பார்த்து கொண்டே எனக்கு உணவு படைத்தாய் நீ பேச உட்காந்தீங்கன்னா எதுவுமே விளங்காது அதனால் அறிவை பயன்படுத்தினோம் கொலாப்ரேஷன்கிறது ஆஃபீஸில் செய்ய வேண்டியது அலுவலகத்தில் செய்ய வேண்டியது எதிரிகளோடு செய்ய வேண்டியது கொலாப்ரேட் பெரிய பெரிய நாடுகள் அதை செய்யறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பெரிய பெரிய நிறுவனங்கள் அதை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள் இப்போ ஷூ பிராண்ட் ரெண்டு இருக்கு உங்களுக்கு தெரியுமா அடிடாஸ் அண்ட் பியூமா கேள்விப்பட்டிருக்கீங்களா கேள்வி பெரிய பெரிய மால் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்புறம் சும்மா தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க அடிடாஸ் அண்ட் பியூமான்னு ரெண்டு இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் இந்த ரெண்டு பிராண்டுமே ஒன்னு தான் செய்யறாங்க ஷூ பண்றாங்க சண்டைன்னா சண்டை ரெண்டு பேருக்கும் இவன் ஒரு ஆஃபர் போட்டா அவன் அதோட பெருசா போடுவான் அவன் ஒரு ஆஃபர் போட்டா இவ் இந்த லெவல்ல மதுரை லெவலில் இல்ல இந்தியா லெவலில் இல்ல வேர்ல்ட் லெவல்ல இது ரெண்டுத்தையும் ஏற்படுத்தியவர்கள் ஒரு அண்ணன் ஒரு தம்பின்னு நம்புவீங்களா ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ஒரே ஷூ கம்பெனி தான் வச்சு நடத்தியிருந்தாங்க ரெண்டு பேருனுடைய மனைவிகளுக்கும் சண்டை அதனால அண்ணன் தம்பிக்கு சண்டை வந்தது கம்பெனியை உடைச்சி அண்ணன் வந்து அடிடாஸ் ஆரம்பித்தான் தம்பி வந்து பூமாவை ஆரம்பித்தோம் இப்போ அண்ணன் தம்பிலாம் போயே நூறு வருஷம் ஆகுது ஆனால் கம்பெனிக்குள்ளே இருக்கிற சண்டை இன்னும் போகலை இவ்வளவு பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கிற இரு நிறுவனங்கள் ஒன்றாகவே இருந்திருந்தால் இன்னும் எத்தனை பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் அதுதான் கொலாபரேஷன் ஆமாம் வீட்டு சண்டை வீட்டோடமா ஆஃபீஸ்கெலாம் அதை கொண்டு வர முடியாது நாங்கள் ஒன்றா இருந்தால் தான் பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியலை அல்லது சொல்லுவதற்கான சூழல் இல்லை இதுதான் கொலாபரேஷன் நம்ம இப்போ பேச்சினுடைய நிறைவுக்கு வந்துட்டோம் எதுவுமே நடக்கலை நீ சொல்லதெல்லாம் ட்ரை பண்ணிட்டேன் எதுவும் விளங்கலை நான் என்ன செய்யறது சண்டை போடு எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன் சமாதானத்துக்கான எல்லா பூக்களையும் எடுத்து விட்டேன் எல்லா வெள்ளை கொடிகளோடும் போய்விட்டு ஒவ்வொரு முறையும் அவமானப்படுத்தப்பட்டேன் நான் இப்போ என்ன செய்வது வேற வழியே இல்லையா யூ ஐவரித்து எல்லாம் பண்ணியாச்சு அப்போ சண்டைக்கு போ ஆனா மகனே சண்டைக்கு போகும்போது ஒன்ன நினை வச்சுவோ சண்டையில கிழியாத சட்டை எங்கேயும் கிடையாது சண்டைக்கு நீ போயிட்டா நீ தான் அவன் அடிப்பேன் கேரண்டி கிடையாது அவனும் ஒன்னு அடிப்பான் பாலகுமாரன் அடி அடித்தாங்கிறவன் தான் தடியை எடுக்கணும்னு பாலகுமாரன் எழுதுகிறார் தடியை எடுத்து அடிக்க போயிட்டே நீ ஆனால் அதுக்கு முன்னாடி யோசி பதிலுக்கு அவன் ஒரு தடி வச்சிருப்பான் அவன் என்ன அடிப்பான் அந்த அடியை வாங்குறதுக்கு தெம்பு இருந்தால் நீ தடியெடு இல்லையா பின்னங்கால் பிடையில் படம் ஓடு ஒன்றும் அவமானம் கிடையாது இதெல்லாம் அவமானமே கிடையாது வாழ்க்கையில தவறுகளை செய்தவர்களே சுதந்திரமாக வெளியிலே வெளியில உலா வருகிறார்கள் ஒரு சண்டையை தவிர்ப்பதற்காக ரெண்டு அடி பின்னாடி வச்சுங்க அவமானம் கிடையாது சண்டையை தவிர்க்கிறவன் தான் உண்மையிலே மனிதன் எதுவுமே முடியல சண்டை தான் முடிவு பண்ணிட்டீங்களா அடி வாங்கறதுக்கு ரெடியா போங்க ஏன்னா சண்டை வந்துட்டு யார் ஜெயிப்பாங்கன்றது உங்க கையில இல்ல அவங்க கையில இல்ல அது அந்த நேரத்தினுடைய கையிலே இருக்கிறது சண்டை என்று போனவர்களுடைய வாழ்க்கை பயங்கரமானது நண்பர்களை மறந்துடாதீங்க நிறைவாக ஜெயபோகனுடைய வெண்முரசில் இருந்து சண்டைக்கு போன ஒரு மனிதனுடைய கதையை சொல்லி நான் முடிக்கிறேன் சகுனியை பற்றி ஒரு தகவல் சொல்லுகிறார் சகுனியோட வாழ்க்கையை பற்றி ரெண்டு மூணு கதைகள் இருக்குங்க எல்லா கதையும் சொல்ல நேரம் இல்லை ரெண்டு மூணு கதையில் எந்த கதை ஒரிஜினலாக வியாசர் எழுதினதுன்றது வேற அதை விட்டுருங்க ஆனால் மகாபாரதத்துக்கு நிறைய கிளை கதைகள் சகுனி தெரியும் தானுங்க எல்லாருக்கும் நல்ல வேலை மகாபாரதத்துக்கு நிறைய கிளை கதைகள் இருக்கிறது ஒரு கிளை கதையின்படி சகுனிக்கு தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்கள் மொத்தம் அவங்க நூறு பேர் கௌரவர்கள் மாதிரி அவங்களும் நூறு பேர் அவங்க அப்பா பேரு சுலபர் அவங்களுடைய ஒரே ஒரு சகோதரி காந்தாரி அந்த காந்தாரி திருதராஷ்டனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்து வச்சுட்டாங்க திருமணத்துக்கு எல்லா படி கல்யாணமா ஆயிடுச்சு திருதராஷனுக்கு இல்லை என்பதால் காந்தாரியின் கண்ணை கட்டி கொண்டு தானும் பார்வையற்றவளாக ஆனாள் தன்னைக்கு இருக்கிற ஒரே சகோதரிக்கு ஒரு பார்வை இல்லாதவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களே சகோதிக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது அதை விட முக்கியம் என்னன்னா காந்தாரிக்கு திருமணம் செய்து கொண்ட போது இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரகசியத்தை மறைத்து விட்டு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் அது என்ன ரகசியம் என்னன்றது அப்புறம் பார்த்துக்கலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஏதோ ஒரு எல்லா கல்யாணத்துலையும் தானுங்க இருக்கு ரகசியத்தை மறைக்காத ஒரு கல்யாணம் இருக்கா சொல்லுங்க எல்லா கல்யாணத்துலையும் ஏதோ ஒன்று முன்ன பின்ன மேலே கீழே அவங்களுக்கு இப்போ தெரிய வேணாம் அப்புறம் பா சொல்கிறது தானே காந்தாரியை பற்றி அவனு பெரிய விஷயம் இல்லை அவள் உத்தமி கற்பின் சிறந்தவள் அவள் ஆனால் ஒரு விஷயத்த வெளியில் சொல்லாமல் கல்யாணம் நடந்துருச்சு திருமணம் முகிந்து திருதராசனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி மனைவியை பற்றி போய்ட்டான் போயிட்டான் ஆனால் பீஷ்மருக்கு தெரிந்து விட்டது இவர்கள் ஒரு உண்மையை மறைத்து விட்டார்கள் என்று அவளுக்கு கோபம் வந்துருச்சு ஹி வாஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் இன் கண்ட்ரி அன்னைக்கு அவருடைய வீரத்துக்கு முன்னாடி யாராலையுமே நிற்க முடியாது அப்படிப்பட்ட வீரம் கொண்டவர் பீஷ்மர் என்கிட்ட நீங்கள் விஷயத்தை மறைச்சிட்டீங்களான்னு என்ன பண்ணாரு அப்பாவையும் நூறு சகோதரர்களையும் சிறையில் அடைத்து விட்டார் சிறையில் அடைச்சிட்டு என்ன பண்ணார்னா ஒவ்வொரு நாளும் உள்ள எவ்வளோ பேர் இருக்குது நூறு பிளஸ் ஒன்று நூற்றி ஒரு பேரு ஒரு ஆளுக்கு சாப்பாடு தான் நான் கொடுப்பேன் ஒவ்வொரு நாளும் ஏன் அப்படி சொன்னாருன்னு உங்களுக்கு புரியுதா நூற்றி ஒரு பேரை உள்ள அடிச்சுட்டு ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன வரும் ஒத்தன் மத்த அடிச்சுட்டு சாவான் பசியை எவ்வளோ நாளுங்க தாங்க முடியும் அண்ணன் என்னடா தம்பி என்னடா பசியை எப்படி தாங்கிறது ஒத்தனை மத்தான் அடிச்சுட்டு சாவான் ஆனால் எல்லாரையும் அடித்து ஒருத்த மட்டும் ஜெயிப்பான் யார் ஜெயிக்கிறானோ அவன் நம்ம நாட்டுக்கு தேவையான ஆள் ஏன்னா அவன் தான் நூறு பேரை அழிச்சிட்டு வந்த மாதிரியான ஒரு ஆள் நமக்கு தேவை அப்படி வரவன நான் அஸ்தினாபுரத்தில் வச்சுக்கிறேன்னு இவர் முடிவு பண்ணுறார் இந்த நூறு சகோதரர்களுக்கும் மூணு நாலு நாள் சண்டை வந்தது சாப்பாடு எனக்கு உனக்கு அப்போ சகுனி சொன்னார் சகோதரர்களே நம்மளும் சண்டை வேண்டாம் ஒரு ஆள் சாப்பாடுனா தான் சாப்பிட முடியும் நூறு பேர் சாப்பிட முடியாது அதனால் தொண்ணூற்றொம்பது பேர் விட்டு கொடுப்போம் ஒரு ஆளை மாத்திரம் உயிரோடு வைப்போம் தினம் தினம் அவனுக்கு தான் சாப்பாடு பாக்கி இருக்கிறவங்களாம் பசிச்சு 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 ஒவ்வொத்தனா சாவோம் நாம் சாவோம் ஆனால் உயிரோடு இருக்கிற ஒருத்தன் அந்த பீஷ்மரை பழிவாங்குவதற்காகவே உயிர் வாழ்வான் அதுதான் நடந்தது தொண்ணூற்றி ஒம்பது சகோதரர்களும் சகுனியை தேர்வு செய்தார்கள் எங்கள் எல்லாரையும் விட நீதான் புத்திசாலி நீ உயிரோடேரு எங்கள் சாப்பாட்டை உனக்கு தரும் அத்தனை பேரும் கண்முன்னே சாவதை பார்த்து கொண்டே சகுனி உயிரோடு இருந்தான் எதற்கு ஒரே காரணம் சண்டை போடுறதுக்காக பீஷ்மரோட சண்டை போட முடியுமா முடியாது ஆனால் பீஷ்மருனுடைய இடத்துக்கே போய் பீஷ்மர் என்ன எதிர்பார்த்தார் நூறு அண்ணன் தம்பிகள் ஒருவரோடு ஒருவர் அடித்து சாகணும்னு தானே இங்க நூறு அங்க அஞ்சு நீங்க நூத்தி அஞ்சு பேர் ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகிறத நாம் பார்ப்பேண்டான்னு சகுனி வாழ்ந்த பழி வாங்குவது சரியன்னு சரியில்லை ஆனா சண்டைக்குன்னு போயிட்டா இந்த எல்லை வரை போனோம் சண்டையும் அவமானம் இல்லை சமாதானமும் அவமானம் இல்லை பாதியில திரும்பி ஓடி வருது மாத்திரம்தான் அவமானம் எனவே உங்களுடைய சண்டைகளை உங்களுடைய முரண்களை யோசித்து பாருங்கள் எதுவுமே சண்டை போடுகிற அளவு பெரிய விஷயம் கிடையாது உலகத்தில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தா நமக்கே கேவலமாக இருக்குச்சு இதுக்காக சண்டை போட்டோம் ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தா எல்லா சண்டைகளுமே தான் வாழ்வென்கின்ற மகா நதியில் நாம் பயணம் செய்கிற போது முரண்கள் இருக்கத்தான் செய்யும் ஆனால் முரண்கள் நதியின் சுழல்கள் மாதிரி அந்த சூழல்கள் இருப்பதனால்தான் நதி நகருகிறது என்பது போல முரண்கள் வர வரத்தான் நமக்குள்ளே இருக்கிற நம்முடைய திறமைகள் வலுப்பெறுகின்றன நம்முடைய அன்பு வலுப்பெறுகிறது நம்முடைய நேசம் வலுப்பெறுகிறது எனவே முரண்களும் முரண்களற்ற சமாதானமும் மாறி மாறி இரு கரையா இருப்பதுதான் வாழ்க்கை இந்த வாழ்க்கை என்ற மகாநதியை நாம் நீந்தி கடப்பதற்கு புத்தகங்களைப் போல துணை செய்பவை எவையும் இல்லை என்பதனால் இந்த சரஸ்வதி பூஜையைத்தான் இப்போது மதுரையிலே நீங்கள் புத்தகத் திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள் புத்தகங்களினுடைய அன்னையான கல்வி அந்த தேவதை எழுத்தாளர்களையும் பதிப்பாளர்களையும் மாத்திரமல்ல நமக்கும் அவள் ஆசி கூறட்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி முடிக்கின்றேன்